இன்றைய விவாத நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். நாங்க வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு ஆளுங்கட்சியோட எதிர்ப்பாலை வீசுதா இல்ல ஆதரவலை வீசுதான்னு கேட்டோம். ஆனா இவங்க மத்தியில எல்லாம் எங்களோட உட்காந்து பேச முடியாதுன்னு யாரும் வரல. அதனால 4 பேருமே வந்து அனில் சாவே கூப்பிட்டுட்டோம். அதுவும் இந்த புயலமணி இருக்காரே, கொஞ்சம் கூட லாஜிக் இல்லாம மனசாட்சி இல்லாம ஒவ்வொரு விவாதத்திலயும் பேசிட்டு இருக்காரு. சோ அதனால வேற யாரும் வரல. 4 பேருமே இவங்க தான், இவங்க விவாதத்தை தான் கேட்க போறீங்க. ஆரம்பிச்சிடலாமா? வணக்கம். சரி, இப்ப எதிர்ப்பலை ஆரம்பிச்சிருச்சா? எப்போல இருந்து வீசிட்டு இருக்கு?
எப்போல இருந்து வீசுதா? 2021ல இருந்து அந்த ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பலை வீச ஆரம்பிச்சிருச்சுங்க.
21 இருந்தா.
21ல இருந்து வீச ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு அது தெரியல, மக்கள் எல்லாம் வந்து பெரிய அதிருப்தியில இருக்காங்க.
2021ல இவன் மத்திய சென்னையில இருக்க ஒரு திமுக எம்எல்ஏக்கு தேர்தல் வேலை பார்த்தான். அந்த போட்டோ வீடியோ எல்லாம் கூட இருக்கு. சம்பந்தப்பட்டவரே அன்புறேன்னு சொன்னாரு. நான் தான் சின்ன பையன் அரசியல்ல இருக்கட்டும், எதுக்குங்க அசிங்கப்படுத்துறீங்க விடுங்க அப்படின்னு விட்டுட்டேன். 2019ல யாரு தெரியுமா வேலை செஞ்சாங்க சின்ன பையன்? பானை சின்ன வேட்பாளருக்கு. அதுக்கு முன்னாடி எந்தெந்த கட்சி ஆபீஸ்ல போய் வாசல்ல நின்று பதவிக்காக துண்டு போட்டான் தெரியுமா? இல்லப்பா நான் சொல்றேன், எதிர்ப்பலைன்னும் போது அந்த அளவுக்கு கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கான் தன்னிச்சையாக. அதனாலதான் இன்னைக்கு இந்த இடத்துல துண்டு கிடைச்சிருச்சு, ஆள் இல்லையேன்னு சொல்லி இவனுக்கு ஒரு பெரிய போஸ்டிங் கொடுத்துருக்காங்க.
நம்ம பாயிண்ட்டுக்கு வருவாங்க.
இதுதான் எதிர்ப்பலையா?
ஆமா, இதான் எதிர்ப்பலை. 2021ல இருந்து அந்த ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பலை வீச ஆரம்பிச்சிருச்சு.
ஆனா அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் அவங்க தானே ஆட்சியில இருக்காங்க.
யாரு அப்ப இருந்து இருக்காங்கன்னா என்னது? அப்ப வந்து நாங்க இல்ல, அதனால ஆட்சியில இருந்தாங்க.
இல்லைன்னா அறுத்து தள்ளி இருப்பான்.
26ல நாங்க வந்துட்டோம். இதுக்கப்புறம் அந்த கட்சி அவ்வளவுதான் காலி.
ஆனா அப்பவே ஸ்டார்ட் பண்ணியாச்சே கட்சிய.
என்னது
நினைச்சிருந்தா போட்டி போட்டிருக்கலாமே தேர்தல்ல.
2024 தேர்தல் இல்லையா? அப்ப
அதான் அப்பா வந்து இது ஊராட்சி நகரமன்ற அந்த தேர்தலுக்கு கொடி வச்சு போட்டோம்ல
அதுல யாரும் அது யாரும் போறாங்க ஓட்டு. அப்ப இப்ப வந்து நாங்க பெருசா நாங்க பண்றோம். நாங்க வந்து இப்ப என்ன பண்றோம், நான் எங்களுக்கு ஒரு இப்ப ஒரு வார்த்தை 2-3 வார்த்தை இருக்கு. நாங்க படத்தை விட்டுட்டு வந்துட்டோம், 200 கோடியை விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்ட்டு எங்களுக்கு ஒரு இது இருக்கு.
கொடி.
அப்ப அப்படி பண்ண முடியாதுல்ல, கண்டுபிடிச்சிருவாங்கல்ல.
ஓ,
அதனால
சொல்லுங்க, அலை வீசுதா இல்லையா? சொல்லுங்க.
அலையெல்லாம் நல்லா தாங்க வீசுது. கடலோரமா போனீங்கன்னா நல்லா அலை வீசும். திமுக எதிரால நல்ல அலை வீசுதுதான். இருந்தாலும் அவங்க 75 வருஷமா ஆட்சி மாறி மாறி பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க தான் நல்லது பண்ணிடுவாங்கன்ட்டு என்ன பண்ணுவாங்க, எதிரில இருக்க மேல இருக்க ஏஜென்ட் எல்லாம் ஒரு சின்ன சின்ன ஏஜென்ட்டா உருவாக்கி அவங்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்றது, அது மாதிரி சொல்லி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொன்று பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் 2026ல அவங்களுக்கு எதிராக அவதூறு பரப்புறதுக்கு ஒரு ஏஜென்ட் இல்ல. அதுக்காக இறக்கி விட்டப்பட்ட ஏஜென்ட் தான் நாங்க.
நீ நம்மளை கேவலப்படுத்துறியா இல்ல ப்ரொமோஷன் கொடுக்குறியா?
எதுக்கு நீ எப்படி
நீ நம்ம ஏஜென்டா புரோக்கரா நம்ம
ப்ரொமோஷன் தான்ப்பா இது.
இருங்க, உண்மையா சொல்.
சும்மா அப்படியே இருந்தாலும் எப்படி சொல்லலாம் நீங்க?
இடைத்தரகரா நம்ம?
மனசாட்சிக்கு உட்பட்டு தான்ப்பா நம்ம பேசணும், புரியுதா?
நான்
நீ அந்த வார்த்தை சொல்லாதப்பா, ஏஜென்ட்னு சொல்லாத, எனக்கு மனசு ஒரு மாதிரி வலிக்குது.
இப்ப ஆளுங்கட்சிக்கு எதிர
அமைதி அமைதியா இருங்க.
சரி, இப்ப
உண்மையை சொல்லணும்னு நினைக்கிறவங்க சொல்ல விடுங்க.
ஆளுங்கட்சிக்கு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எதிராக எவ்வளவு இது பண்றாங்க, அவதூறு பரப்புறாங்க. அவங்க இதுக்கு முன்னாடி யார் ஆளுங்கட்சியா இருந்தா அந்த இலக்கட்சி அவங்களுக்கு முன்னாடி இது மாதிரி பண்ணாங்கல்ல. அப்ப அந்த இவங்க இருக்காங்கல்ல, இவங்க எல்லாம் சேர்ந்து அவதூறு பரப்புறதுக்குன்னே ஒரு குழு வைப்பாங்க மேல இருந்து. அதுல ஒரு குழு தான் நம்ம.
எனக்கும் அதாங்க டவுட் ஆகுது. எங்க கட்சியில ஒரு டைம் சவுக்கு அண்ணன் தேக்க சங்கர் இருக்காருல்ல, அவர் போஸ்ட கண்டமணிக்கு திட்டுறாங்க, கழுவி ஊத்துறாங்க. திடீர்னு அடுத்து கொஞ்ச நாள்ல வாழ்த்தி போடுறானுங்க, ட்விட்டர்ல வைக்கிற ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க. என்னதான் ஜென்மனே தெரியல. டேய் நம்ம எதிரி வாழ்த்துனாலும் திட்டுறீங்க, என்னடா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
உங்களுக்கே குழப்பம்னா அப்புறம் என்ன பண்றது?
ஆமா, எங்களை யாரு வாழ்த்துறாங்கன்னே தெரியலங்க. நேத்து வரைக்கும் ஒருத்தன் எங்க கூடவே இருந்தான், திடீர்னு பார்த்தா கேவலமா காரி துப்புறான். இவனா அவனா எங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுது. நாங்க எவ்வளவு ஒடுக்கப்பட்டிருக்கோம் தெரியுமா இந்த சமூகத்துல.
இப்ப இன்னொன்னு எல்லார் மத்தியிலும் ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு, எங்களை இயக்கிறது வந்து மேலதான் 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 ஒரு பேச்சு இருக்கு.
இதோ சொல்லிட்டாரே உங்க கட்சியில.
அததான் அவங்க சேர்த்தான் சொல்றேன், எங்களை இயக்கிறது யாரு? இப்ப வரைக்கும் எங்களை இயக்கிட்டு இருக்கிறது அந்த ஹெச் வினோத் அவர்தான். அவர்தான் இயக்கிட்டு இருக்காரு. எப்படி பகவத் கேசரி ரீமேக் செமையா இருக்கு படம்.
ஆமா.
சரி, நீங்க ஏதாவது உங்க கருத்து சொல்லுங்க.
நான் என்ன சொல்றது, இந்த வர எலெக்ஷன்ல 26ல நாங்க தான் ஜெயிப்போம் கண்டிப்பா.
எதை வச்சு நான் சொல்றேன்னு கேளுங்க. இவ்வளவு வாக்குறுதி கொடுத்தாங்கல்ல, எதையாவது நிறைவேத்துனாங்களா? 13% வரை நிறைவேத்தலாங்க. என்ன பண்ணாங்க? வந்து ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணாங்க? அதை பண்ற இதை பண்ண நீட்டை ஒழிச்சாங்களா சொல்லுங்க?
சொல்லிக்கல.
மகளிருக்கு உரிமை தொகை
ஏ தம்பி, அப்புறம் நம்மளை கேட்பாங்க, நீ வந்தா நீட்டை ஒழிச்சிருவியா நம்மளை கேட்பாங்க. மூடிட்டு இரு, தேவையில்லாத வார்த்தையை பேசாத. சரி, நீ தேர்தல் வாக்குறுதியை கொடு, கொடுத்து எத்தனை நாள் நிறைவேற்றுவ நீ கொடு நம்மளை கேட்பாங்க. மூஞ்சி எடுத்துட்டு போய் எங்க வைப்ப? தேவையெல்லாம் பண்ணாத. நீட்டை எப்படி ஒழிக்க முடியுமா? ஒரு ஸ்டேட் கவர்மெண்டால் நீட்டை ஒழிக்க முடியுமா? அதுக்கான உச்சபட்சம் எல்லாத்தையுமே பண்ண முடியுமா? பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களா? அது மாதிரி நம்ம பண்ண முடியும்னா நம்மளும் அந்த கேட்டகரிக்கு போயிருவோம். அதனால தேவையில்லாம வாய் பேசாதப்பா. ஆமா,
அதை விடுங்க. எங்க தளபதி வந்தாருன்னா இலவசங்களே இருக்காதுங்க இந்த ஊர்ல. அவருக்கு எப்படி இலவசங்களா மேல வந்தாரு? இலவசங்களே இல்லாம எந்த ஒரு இதுவும் இல்லாம தனியாளா மேல வந்தாருங்க.
எப்படி வந்தீங்க இந்த ஷோக்கு?
இந்த ஷோக்கா கூப்பிட்டாங்க வந்தேன்.
எப்படி பஸ்ஸா பைக்கா காரா?
பஸ் தாங்க, Government bus.
பஸ் தான், கவர்மெண்ட் பஸ்.
Deluxe பஸ்ல ஒரு காசு வாங்கியிருப்பாங்க, இந்த மகளிர் பஸ்ல ஒரு காசு வாங்கியிருப்பாங்க தெரியுமா?
ஆமா ஆமா, கம்மியா வாங்கினேன்,
ஆமா வாங்கினேன்.
சரி, கம்மியா தானே வந்தது.
நின்னுதான் வாங்கினான் அந்த இந்த
நீ எல்லாம் லூசு
அதுல 25.
ஏங்க அதெல்லாம் இல்லைங்க, அப்படிதாங்க வருவோம் நாங்க.
பசங்க மேடம். நீ இந்த 75 வருஷத்துல இந்த ரெண்டு கட்சி தான் ஆட்சி செய்து ஆட்சி. நீங்க இந்த 75 வருஷத்துல இந்த ரெண்டு கட்சியும் கொடுத்த சலுகைகள் நலத்திட்டங்களை நாங்க ஒண்ணு கூட நாங்க பயன்படுத்தவே கிடையாது. நாங்க பயன்படுத்துனதே இல்லை. இது எல்லாமே எங்களுக்கு கொடுத்த துரோகம், எங்களை சோம்பேறி ஆக்கிட்டீங்கன்னு ஓப்பனா சொல்லுங்கடா பாப்போம்.
எங்க தளபதி சொல்லுவாருங்க, அவர் எதுவுமே எந்த இலவசமே பண்ணலங்க, அவர் பயன்படுத்தல.
அப்புறம் அவரு பயன்படுத்திக்க மாட்டாரு. ஏன்னா அவர் ரேஷன் கடைக்கு போனது இல்ல, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போனது இல்ல, கவர்மெண்ட் பஸ்ல ஏறினது இல்ல, பஸ் பாஸ்ல யூஸ் பண்ணது இல்ல, சைக்கிள் ஓட்டுனது இல்ல, லேப்டாப் யூஸ் பண்ணது இல்ல, எல்லாமே ஹை எண்டு.
ஒரே ஒரு டைம் சைக்கிள் ஓட்டிருக்காரு,
அது அவங்க பையனோட சைக்கிள், அவங்க பையனோட சைக்கிள்.
அந்த கருப்பு சார்.
நான்லாம் அந்த சர்க்கார் படமா அது வந்தப்ப எடுத்துட்டு போய் உடைக்க போயிட்டேன் லேப்டாப்ப. அப்புறம் பார்த்தேன், இது நமக்கு உடைச்சாலும் நம்ம பொழப்பு போயிடும்.
ஐயோ, என் வீட்டுல கிரைண்டர் தூக்கி போட்டு உடைச்சிட்டேன்.
டக்குனு
அப்புறம் இஎம்ஐல கட்டி 6 மாசம் அதை கட்டி முடிக்கிறது நாக்கு தள்ளி போயிருச்சு.
உங்க அம்மா அடி பின்னி இருப்பாங்களே.
ஓசியில கிடைச்சு இரும்பு ராடு எடுத்து பிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. என்னத்த செய்ய? அப்புறம் தான் கஷ்டம் யோசிச்சேன், இது நம்ம வீட்டுல இருந்திருந்தா இது நல்லாதான் இருந்திருக்கும், இதை போய் தேவையில்லாம உடைச்சிட்டோமே. அப்பதான் புத்தி வந்துச்சு எனக்கு.
அப்புறம் எங்க தளபதி ஒரு பெரிய பெருமையை சொல்லணும்னு வச்சுக்க, படத்துல மட்டும் எங்க தளபதி குரல் கொடுப்பாரு, நிஜத்துல வந்தா கம்முன்னு இருப்பாரு.
ம் ம்
இந்த சர்க்கார் படத்தை எடுத்துங்க, என்ன சொல்ற, ஒரு விரல் புரட்சி, ஒரு ஓட்டு திருட்டு போயிடுச்சுன்னு என்ன பண்ணாரு? ஆட்சியை இது பண்ணாருல. இப்ப என்ன சார் நடந்துட்டு இருக்குல்ல, வாயை திறந்தாரா? திறக்க மாட்டாரு.
சினிமாவிலே எங்க தளபதி ஊழலை ஒழிக்கல. ஏன் ஒழிக்கல?
ஏன்
ஏன் ஒழிக்கல? ஏன் ஒழிக்கல? ஏன் ஒழிக்கலன்னா ஒழிக்கல, காரணம்லாம் கிடையாது, ஒழிக்கல.
ஏன் ஒழிக்க?
நினைச்சா ஒழிச்சிருக்கலாம், டாப் 10 ஸ்டாரு, ஆனா ஒழிச்சிருக்கலாம். ஏன் ஒழிக்கல? ஏன்னா அவருடைய அமைதியை ஒரு புரட்சி.
கரெக்ட்.
கரெக்ட்.
தட்டி தொலைங்க, நானே முட்டு கொடுக்க வந்தாரு.
தமிழ்நாட்டுல சுதந்திரமே இல்லைங்க. ஒரு ஷூட்டிங் எடுக்க முடியலங்க. அவர் ரோட் ஷோலாம் வந்து அவ்வளவு ஷூட்டிங் எடுத்து ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து வச்சிருந்தோங்க. ஆனா இந்த கரூர் நடந்த ஒரு இது பண்ணனால அந்த ஷூட்டிங் எல்லாம் வைக்க முடியல. அந்த சாங்ல, நேற்று ரிலீஸ் பண்ண சாங்ல போட்டோ எடிட் பண்ணி வச்சிருக்கோம் தெரியுமா? எவ்வளவு பேர் சுதந்திரம் இருக்கா இந்த நாட்டுல?
பண்ணது ஷூட்டிங், ஆனா சதி.
ஆமாங்க.
ஆமா,
இவ்வளவு ஏங்க மேடம், இவ்வளவு ஏன்? நேத்து ஒரு தியேட்டர்ல எங்களுடைய கட்சி தொண்டர்கள் தங்களுடைய உரிமைக்காக ஃபர்ஸ்ட் சிங்கிள பார்க்க போறாங்க. உங்களுக்கு 5 நிமிட பாடலை இந்த தமிழக அரசை பார்த்து நேரடியாக நான் சவால் விடுகிறேன். உங்களுக்கு அடுத்த அந்த 5 நிமிட பாடலை ரீப்ளே செய்வதில் உங்களுக்கு என்ன பயம்? பயம் இருக்கிறதா சொல்லுங்க.
ஏங்க
என்ன ஓனர், தியேட்டர் ஓனர்கிட்ட போய் கேட்டா ஆளுங்கட்சி அழுத்தமா, பாட்டு ரிலீஸ் பண்றல ஆளுங்கட்சி அழுத்தம், நான் முட்டா பையன் மாதிரி சொல்லுவோம்.
ஏன் ஆல்ரெடி ஒரு தியேட்டர் அடிச்சு உடைச்சிங்களே, சேர் எல்லாம் அப்படி படுத்து கிடந்தது, அந்த மாதிரி எடுக்கவா?
அது அன்பின் வெளிப்பாடு.
இது வந்து ஆளுங்கட்சியோட சதி. நான் வந்து இந்த முதலமைச்சரை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை கேக்குறேன், உங்களால முடிஞ்சா எங்க தளபதி மாதிரி டான்ஸ் ஆடுங்க பாப்போம்.
தம்பி நேரடியா சவால் விட்டு ஜெயிலுக்கு போய் மன்னிப்பு வீடியோ போடுற மாதிரி ஆகும்.
அவர் ஏங்க ஆடணும்?
தேவையில்லாத மிரட்டக்கூடாது, புரியுதா?
நான் மன்னிச்சு
பொதுச் செயலாளர் நடக்க முடியல, ஆட முடியல, இதெல்லாம் ஒருமையில பேசுறது. அதனால அது கண்ணியமா பேசுற மாதிரி இருக்கும்.
இல்ல, அவரால் ஆட டான்ஸ் ஆட முடியாது
சரி, கம்பேர் பண்ணணும்னா நிறைய கம்பேர் பண்ணலாம்.
அவர் ஏங்க ஆடணும்?
உட்கார்ந்து வரலாறு பத்தி பேச சொன்னா இங்க இருக்கிற சாதாரண அமைச்சரே நான் 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசுவாங்க. நம்ம தளபதி பேசுவாரா?
பேசுவாரு, ஆனா எழுதி
எழுதி கொடுத்தா 15 நிமிஷம் பேசுவாரு.
ஸ்டாலின் அவரோட வரலாறை பேசுறதுக்கே அவர் கடந்து வந்த வரலாறே பேச முடியும். அந்த மாதிரி அங்க இருக்கிற அமைச்சர்கள் பேசுவாங்க, நம்ம தளபதி பேசுவாரா?
ம்
அதனால தேவையில்லாம பேசாத.
சரி சார் கட் பண்ணிடுங்க.
எது பாயிண்டோ அதை பாயிண்டா பேசு.
சரி,
சரியா?
ம் சரி பேசுங்க, எதிர்ப்பாளைய பத்தி பேசுங்க.
ஆமா. எதிர்ப்பலை வந்து பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இருக்கு எல்லார் மேலயுமே.
ம்
எங்க இது இப்போ ஆளுங்கட்சி மேல இருக்கு, எதிர்கட்சியா இருக்கவங்க மேல இருக்குல்ல.
இருக்கு.
ஏன் அதை பத்தி பேச மாட்டோம் நம்ம?
அது பேசக்கூடாது,
ஏன்? ஆமா, ஏன் பேசக்கூடாது?
ஏன் பேச மாட்டீங்க?
பேசக்கூடாதுன்னா பேச மாட்டோம், பேச
பேசக்கூடாது.
உங்க மேல எடுத்து உத்தரவுங்க.
மாட்டோம், பேசுவோம், பேச மாட்டோம்.
அந்த பூவை பத்தி வாயை திறக்க மாட்டீங்க?
ஓனர் பத்தி எல்லாம் பேச மாட்டேங்க.
ஏன் திறப்போம், திறக்க மாட்டோம், திறப்போம்.
யாரு?
ஓனர் பத்திலாம் யாருமே பேசக்கூடாதுப்பா, நான் அப்புறம் சொல்றேன், மேல போய் கம்ப்ளைண்ட் பண்றேன்.
என்னவா
என்ன நீங்க எல்லாம் என்ன பேசுறீங்கன்னு கேட்க தான் நான் வந்திருக்கேன்.
ஏய், நான் யாரு சொல்றதா? அவங்க சொன்னாங்கடா, நான் என்ன, அவங்க தான்டா கேள்வி கேட்டாங்க, அவங்க பேசுனாங்கப்பா.
சும்மாரா?
ஓனரை பத்தி பேசுற நீனு.
சும்மா நீங்க அப்படிலாம் பேசாத.
சரி, இப்ப எனக்கு ஒரு சந்தேகம். அந்த பூவோட பீட்டி வந்து இலையா இல்ல யானையா?
எங்க ஃபர்ஸ்ட் பி டீம் நாங்க தாங்க. அப்புறம் தான்
ஏய், அப்படிலாம் இல்ல,
அப்படிலாம் இல்ல.
ஏ இது வந்து
என்னைக்குமே தலைவர் நம்பர் 1 தான், பி வரமாட்டாரு.
ஆமா
நீ என்ன
ஆமா
ஃபர்ஸ்ட் ஏ டீம் நாங்க. அப்போ என்ன?
அப்படி வேணா வச்சுக்கலாம். நீங்க அப்படி இல்ல, எங்க தலைவர் வந்து 2026ல ஜெயிப்பாரு, புரியுதுங்களா? எங்க ஜெயிப்பாருன்னு கேட்காதீங்க. நாங்க கடைசி நாட்டுல பாண்டிச்சேரியை கூட மாத்துவோம்.
ஜெயிப்பார் எங்க தலைவர்.
ஜெயிப்போம்னு சொன்னோம், எங்கன்னு சொன்னோமா, அவ்வளவுதான்.
ஆமா,
எங்க வேணாலும் நாங்க ஜெயிப்போம்.
நாங்க ட்விட்டர்ல கூட எலெக்ஷன் நடத்துவோம். அதுல யாருன்னா வந்து ஜெயிச்சு காட்டுங்க, மெஜாரிட்டி வராது, டெபாசிட் காலி ஆயிடும் எல்லாருக்கும்.
நடத்து.
ட்விட்டர்ல வச்சுக்கலாம் எலெக்ஷனு.
சப்போஸ் தோத்துட்டோம்னு வச்சுக்க, அன்னைக்கு ஒரு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்ணுவோம். ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே மாத்திருவோம் நாங்க.
எங்க தலைவர் எந்த தொகுதியில நிப்பாருன்னு தெரியுமா?
சொல்லு.
மதுரை மேற்கு,
மதுரை கிழக்கு
மதுரை வடக்கு,
சோழவந்தான்,
தெற்கு தெற்கு
திருப்பரங்குன்றம், மேலூர்,
உசிலம்பட்டி,
எல்லா இடத்துலயும் நிப்பாரு.
இது அங்கெல்லாம் நிக்கலாம்னு பிளான் பண்ணோம். ஆனா அங்க முக்கியமான ஆளுங்க நிக்கிறாங்க. இல்லைன்னா கரூர்ல நிப்பாரு
நான் கூட ஒரு நிமிஷம் உண்மையா சொல்றீங்களோன்னு நினைச்சிட்டேன்.
அவரு. அப்ப அன்னைக்கு சொல்லும் போதே எல்லாருமே அப்படிதான் நினைச்சோம். அப்புறம் மிளகா அரைச்சு விட்டாரு எங்க தலையிலேயே.
முதல்ல நிப்பாரா இல்ல அண்ணன் மாதிரி ஜாகா வாங்கிடுவாரா?
அது
சேப்பாக்கத்துல எதுக்கு நிப்பாரு அப்படின்னு அப்படிதான் நாங்க எதிர்பார்க்கிறோம். ஆனா அது ஒரு டம்மி, அது நிக்காது. கொளத்தூர்ல நிப்பாருன்னு நினைக்கிறேன்.
கொளத்தூர்ல நிப்பாரா?
சும்மா சொல்லுவோம்டா நம்ம நம்ம அண்ணன் பட்டினப்பாக்கம்.
ஏங்க பட்டின பக்கத்துல நிப்பாருங்க.
அப்போ தொகுதியா? பட்டினப்பாக்கம் தொகுதியா?
அது மயிலாப்பூர் தொகுதி தானே அது.
பக்கத்துல வாய்ப்பு இருக்கு. ஏ வீடு அங்கதானே இருக்கு, வீடு அங்கதானே இருக்கு.
அப்ப தொகுதி ஆக்கணும். ஸ்டார் தொகுதி, ஸ்டார் கேம்பெயின்லாம் சொல்றாங்கல்ல, அப்ப ஒரு வீட்டை தனி தொகுதியாக்கணும்.
வீடு இருக்குன்னா மனைவி.
அதனால 2026ல எங்களுக்கு சாதகமான அலைதான் வீசுது. அதுக்கு காரணம் பாலவாக்கம் பக்கத்துல இருக்க கடல் தான்.
ஆமா.
அதனால நாங்க வந்து ஜெயிப்போம்.
தீர்ப்பு சொல்லிருங்க.
முடிச்சுக்கலாமா இல்ல இன்னும் கொண்டு போலாமா?
முடிச்சுக்கலாம்.
சரி.
சரி, உங்களை விவாத நிகழ்ச்சி கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு டைம் வந்துடாதீங்க தயவு செஞ்சு.
சரி.
நன்றி, வணக்கம்.